Welcome back உங்கள் Benhur Maja vlogs.
வேகமா சொல்லுங்க.
ஏங்க இதுக்கு மேல எப்படிங்க சொல்ல முடியும்? அவ்வளவுதான் சொல்ல
முதல் முறையாக ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வீலாக் பண்றதுக்கு முந்நூறு கிலோமீட்டர் போறது நாங்க தான் ஸ்டார்ட் பண்றோம்.
முடியும். அதாவது என்ன பேசுறோன்னே தெரியாதுங்க. அதுக்கு வந்து ஷார்ட்டா போனா பத்தாது.
ஆமா,
அதெல்லாம் முந்நூறு கிலோமீட்டர் போறோம். முந்நூறு கிலோமீட்டர் இருபத்தி நிமிஷமா எடுக்க முடியாதா? அதுக்காக ரைட்டு கிளம்புவோமா?
ஓகே.
ஆ
பக்கத்துல இருக்கிற எல்லா சாமியும் தான் காப்பாத்தணும்.
பா ஆண்டவரே முருகா, ஓ காப்பாத்துப்பா காப்பாத்து.
லைட்டா போட்டு மெடிக்கல்ல நிப்பாட்டுங்க, மாத்திரை வாங்கிறேன். வாந்தி மாத்திரை, வாந்தி மாத்திரை.
எதுக்குங்க? ஆனா உண்மையிலேயே சொல்றேங்க, ஒரு vlog ஆரம்பிக்கிறது சின்ன பசங்களை வச்சு ஆரம்பிக்கிறோம். ஒரு துடிப்பான எல்லாம் சுகர் பேஷண்ட், கொலஸ்ட்ரால், பிபி, வர்றது, மேல போட்டு அழுத்தி வர்றது, இதெல்லாம் எதுவுமே
இப்பதான் குறுக்க வருவானுங்க. சர்வ ப்ரெஷர் மாத்திரையா?
ப்ரெஷர் மாத்திரையா? எதுக்குங்க ப்ரெஷர் மாத்திரை?
ஏ நோயாளியா இருக்காங்க. காலையில போய் ஒரு ஓபியில போய் இது பண்ணிக்கிறா. போன் வேற வருது. ஹலோ, அது நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன், கூப்பிடுறேன்.
ஆமா, கல்ல வித்துட்டு இருக்காங்க.
ஏய் வைடா வைடா டேய் வைடா. நேச்சர் தான், நேச்சுரலா என்னென்ன வருதோ அதுதான் போவோம். அங்க என்ன எல்லாத்தையுமா போட போறோம்.
நேச்சுரலா? ஏங்க அவன் அவன் போய் கேஸ போட்டு சுத்திட்டு இருக்கான், நீங்க வேற.
ஏய் அது நடந்து வந்தப்ப எடுத்த வீடியோடா குரூப்ல. ஃபர்ஸ்ட் இது ஒரு வீடியோ எல்லாம் போடணும்.
ஏங்க இப்ப எங்கிட்டுங்க போறது?
அதேவா இப்ப எங்க அவர் எங்க இருக்காப்ல?
அவர் வந்துட்டு இப்ப வேற ஹவுஸ்ல இருக்காப்ல. அதனால வீடு வேற ஹவுஸ் தான், வெளியே வர சொல்லிடலாம்.
எங்க வீடு எங்க இருக்கு? நம்ம அவ்வளவுதாங்க. எங்க பாருங்க, வேற ஹவுஸ் இந்த பாலத்துக்கு வந்து நிக்க சொல்லுங்க.
சரி
நம்ம அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு போஸ்ட் ஆபீஸ்
அதே அப்ப என்ன பிளானு? எங்க போறோம்?
குமுளி போறோம்.
சரி குமுளி போயிட்டு
குமுளி குமுளி போயிட்டு அடுத்து நம்ம நமக்கு சாட் போட்டு கொடுத்த தலைவன் யாரு?
யாரு?
சஞ்சயா.
சஞ்சய் தான்.
ஆஹ் அந்த வாய்ஸ் சென்ட் பண்ணது யாரு?
அப்பு.
அப்பு. அப்ப அவருதான் வராப்லையா?
ஆமா, அங்க போய் இப்ப நம்ம என்ன பண்றோம்?
இல்ல அப்ப அப்பு தான் வராப்லையா?
அப்பு தான் வரல, இப்ப வர்றது வந்து நவரோஜி தான் வரான்.
தலைவா போய் பாப்போம். செட்டிங் ஒண்ணும் சரியில்லைன்னா அப்பு நாலு சப்பு நாலு அப்பா என்னடா செட்டிங் ஸ்டார்டிங் போட்டு கொடுத்துருக்க அப்படி.
ஆனா அந்த முள்ளம்பன்றி தலைய போட்டு கொடுத்து
அதான் பத்து மணிக்கு அங்க போய்
பேசிட்டு இருக்க மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஊட்டி இருக்கிற ஹோட்டலுக்கு வழி சொல்லிட்டு அங்க போனா ஐயோ கடவுளே, மோண்டி வேற போட்டு வச்சிருக்காங்க. சும்மாவே இந்த ஆட்டம் ஆடும் இப்ப புடிக்கிட்டு
இல்ல நம்பிக்கைதான் தலைவா. என்ன தலைவா, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் மாதிரி.
வாழ்க்கைன்றது ஏன்னு இருங்கடா, ஏன்டா நீங்க வேற
அதாவது முத்து, உனக்கு வந்து காது வலிச்சாலும் கேட்டுதான் ஆகணும் முத்து.
கேட்டுதான் வேற வழி முத்து.
முன்னூறு கிலோமீட்டர் அறுநூறு கிலோமீட்டர் தான் போனேன்.
இதுல என்னத்த போட்டு
நீ ரத்தம் வந்தாலும் தொடச்சு கம்பி வாங்கி கொடுத்துறோம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஒரே இருமலா இருக்கு.
யாரு
கோசக்குளமா பேசுறாங்க, போய் சேர்ந்துருவாங்க.
பாரு, போனா போனா ஒரு ஜாலியா வைப் வரணும்னு கோயிலுக்கு போறவரை பட்டை கிட்டி அடிச்சுட்டு வந்து
என்ன பேசணும்? ஆஹ் ஏங்க பட்டம் அடிச்சது வந்து என்னை காப்பாத்திக்கணும் நானு.
எதுக்கு கோயிலுக்கா போயிட்டு இருக்கோம் நம்ம.
ஒருதான் இது, இவனெல்லாம் வச்சு போனோம்னா பின்ன பண்ண.
இது வேணா உண்மைதான். முன்ன முடியல, எதுக்குள்ள பூர்வானே தெரியாது.
டீ குடிப்போமா?
இப்பதாங்க ஃபர்ஸ்ட் போட்டிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் போட்டு
ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம், டீக்கு போயிட்டீங்க. இப்ப வந்துட்டு ஆல்ரெடி ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் இருக்கு, இன்னொரு ரூஸ் ஒன்று வந்துட்டு இருக்கு.
கொஞ்ச தலைவன் இருப்பாங்க பாத்து. ம்
என்ன போன் பேசுறதா இல்லைங்க, இப்பெல்லாம் எல்லாம் பொதுநல கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ ஆன் பண்ணிருக்கோம்.
தலைவா நம்ம கஷ்டம்.
தலைவா போட்ட அடுத்த நிமிஷம் இல்ல தலைவா, போட்ட அடுத்த நிமிஷமே சேனலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க தலைவா.
உங்களை போட்டுவாங்களா? அப்புறமா அப்புறமா முடிச்சிருவாங்க.
ஆமா, எல்லாம் என்ன குறு குறு குருன்னு பாக்குறாங்க, ஒன்னும் புரியலையே.
யார சந்தேகத்துல பாத்துட்டு போறாரு? திருச்சி நம்பர் தானே?
திருச்சி நம்பர் தானே இது?
திருச்சி
இங்க பாருங்க, டிஸ்கஸ் பண்ணி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க பாருங்க.
என்னடா பார்க்க முடியல எங்கடா? உனக்கு தெரியாது.
தெரியும் உங்களுக்கு.
சரி
பேர் இருக்கானுங்க உள்ளுக்குள்ள, குறு குருன்னு பாக்குறானுங்க. அங்க பாரு, செவுத்த பாத்துட்டு அப்படியே போயிட்டு அப்புறம் லூசு வருது.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஓகே, மாப்பிள்ளைங்க வந்துட்டான். ஒரு நாலு லூசு இருந்ததுல இன்னொரு லூசு, மொத்தம் அஞ்சு லூசு. அஞ்சு லூசு குமுளில போய் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
ஆறு மணிக்கு வர சொன்னேன், எல்லாம் ஏழரைக்கு வரீங்க, வரீங்க எல்லாம்.
ஆமாங்க, எப்ப பார்த்தாலுமே மாப்பிள்ள ட்ரெஸ் எல்லாம் எப்படி வச்சுட்டேன் மாப்பிள்ள?
பஞ்சர்
சட்டி வேண்டாம், அடுத்த புது சட்டி ஏன்னா சட்டியெல்லாம் போயிட்டு.
டீ குடிப்போமா?
ஆமா, நம்ம வந்துட்டு எல்லாம் சொல்றப்ப பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம கிளம்புன மாதிரி இருக்கும். ஆனா நாங்க வந்து அஞ்சு மணில இருந்து உட்காந்துருக்கோம் ஒருத்தருக்காக.
நான்லாம் ஜென்யூனா கரெக்டா
இந்த பட்டை இந்த கொட்டையும் மாட்டுறதுக்கு ஏழு மணி ஆச்சு இருக்கு. ஆஹ்
ஜென்யூனா கிளம்பிட்டேன் தலைவா. நான்லாம் தான் எப்ப போனா பெல்ட்.
எனக்கு புரியல.
ஆஹ் இப்ப இவரு தான் லேட்டு. யாரு? நவாஸா?
நவரோஜா அவன் ஆறு மணிக்கே கிளம்பி நான் ஆறு தடவை கக்கூஸ் போயிட்டான்.
அவரு
ஆ
யாரும் எங்கேயோ போயிருப்பாரு.
இல்ல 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 அது மாதிரிலாம் ஆள் கிடையாது.
முத்து வந்துட்டு இதை மறந்துட்டேன்னு போயிட்டான். மாத்திரை போட மறந்துட்டேங்கிறான், சுகர் மாத்திரை எடுக்க மறந்துட்டேன்றான்.
ஆ அப்படியே அப்படியே தள்ளி விட்டு வர வேண்டியதுதான். வேற வழி கிடையாது.
மலை மலை ஏறுறோமா?
ஆமா தலைவா, குமுளி எங்க இருக்குன்றீங்க?
கீழே பார்டரு மேல போறோமா தலைவா?
ஆமா தலைவா.
கடைசியா திருச்சியில ஒரு டீ குடிச்சிட்டு போயிருவோமா?
சரி முன்னெல்லாம் வந்து
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனு.
இல்ல கடைசியா கடைசியா டீ குடிச்சிருக்கேன். இந்த கடைசியா கிடையாது. டீ இங்க திருச்சியில கடைசியா குடிச்சிட்டு போயிருவோமா? அடுத்த டிஸ்ட்ரிக்ட் தொடர்றதுக்குள்ள.
ஏன் இதுக்கப்புறம் திருச்சிக்கே வரமாட்டோங்க, நான் கடைசியா டீ குடிக்கலாமா? இல்ல எனக்கு புரியல அது. இல்ல சகனம் புரியல எனக்கு.
ஆமா,
இல்ல
அந்த சாமியை கும்பிட்டுருங்க.
ஆஹ் இல்ல கடைசியா ஒரு டீங்கிறப்ப எனக்கு புரியல என்னாச்சு.
என்ன என்ன கூப்பிடுறேன்? இருங்க இருங்க, வித்தியாசம் கொஞ்சம் தானே. நீங்க வெளியே இருக்கீங்க, நாங்க உள்ள இருக்கோம். குர்ரா டேய் சத்தாயா, ஏன்டா இப்படி அடுத்தவங்கள முடி?
ஏய் பாத்துக்க பேரு மூணு வீடியோக்கு அப்புறம் அஞ்சு பேர் இப்படிதான் இருப்போம்.
நான் ஃபுல்லா ஒட்டிட்டேன்.
என்ன ஓட்டிட்டீங்க?
ஃபுல்லா ஸ்டிக்கர் ஒண்ணுமே தெரியாது எனக்குலாம்.
ஆஹ் சரி சரி. ஆனா ஓயில ரூமா கட்டி வச்சிருக்கீங்க, ஒண்ணும் தெரியாம இருக்கிறதுக்கு. ஏங்க யாருங்க அது? முன்னெல்லாம் வந்துட்டு வெளியூர் டூருக்கு போகணும்னு வச்சுக்கோங்க.
ஐயோ ஆமா, இதுவா நாளைக்கு குடியரசு நாளைக்கா?
நாளைக்கு தாங்க குடியரசு தினம், கடையெல்லாம் பூட்டி இருக்கோம்.
நம்ம வந்து நமக்கு இப்ப கேரளாக்கு நாளைக்கு தான் குடியரசா?
எது இந்தியாவுக்கே நாளைக்கு தாங்க.
கேரளாக்கு
படிக்காத தற்குறிப்பில்லை.
ஏன் கேரளா என்ன அயோத்தியில இருக்கா? என்னங்க தலைவா?
அயோத்தி இந்தியாவில.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அதான் இல்ல அஞ்சு பேரும் ஒன்னா சேர்ந்து என்ன பண்ண காத்திருக்குன்னு தெரியல.
ரைட்டு, கேரளா இந்தியாவுல இருக்கான்றாங்க.
இந்தியாவுல இருக்காங்க, அயோத்தி எங்க இருக்குன்னு தெரியாம சொல்றாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏன் தலைவா, முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டூருக்கு போகணும் அப்படின்னா நைட்ல இருந்து தூங்க மாட்டோம்.
ம் ஆமா,
இருப்போம், காலைல எப்படா விடியுமோ, அப்பதான் தூக்கம் வருதுன்றாங்க, இப்பதான் மாத்திரை போடலங்கிறானுங்க, விட வடங்குது படங்குங்கிறாங்க.
இப்ப அப்பதான் தூக்கம் வருதுன்றானுங்க. வயசாயிருச்சு எல்லாம்.
என்ன தலைவா அப்படிலாம் சொல்லக்கூடாது தலைவா.
எனக்கு இல்ல தலைவா, உங்களுக்கு எல்லாம் சொல்றேன்.
எங்களுக்கெல்லாம் சரி சரி சரி.
ம் நமக்கு லோக்கல் டூர் எல்லாம் போவோம் பக்கத்துல.
உங்களுக்காக கொடைக்கானல், உங்களுக்காக கொடைக்கானல் தலைவா. ஸ்கூல் ஸ்கூல்ல எப்ப தலைவா போயிருக்கீங்க?
ஸ்கூல்லயா? ஸ்கூல்ல எல்லாம் எனக்கு படத்துக்கு தாங்க கூட்டிட்டு போனாங்க.
படத்தை கூட்டு போனாங்களா?
பொம்மை படத்துக்கு இந்த மாதிரி தான்.
ஏன்னா முக்கம்பூர் கூட்டு போய் பார்த்துட்டு அந்த ஸ்கூல் ட்ரிப்.
முப்பது தடவைனா நான் போன்லயே பாத்துக்குவேன்,
என்ன பரோட்டா
போன்லயே போட்டு பாத்துக்காப்ல. முருகா இப்படி போறோமா அதே மாதிரி வந்தோம்னு நீ தான் காப்பாத்தணும்.
கந்தா கடம்பா கதிர்வேலா.
வீட்லயே சாக்காதான், என்னடா திடீர்னு கிளம்பிட்டேன் அப்படின்னு.
ஆஹ்
நானா பக்கு பக்கு போயிட்டாங்க.
எங்க தலைவா, உங்க வீட்லயே ஷாக்கானாங்க. எங்க வீட்டுல சொன்னா விஷத்தை வச்சிருப்பாங்க. அதனால சொல்ல மாட்டேன் தலைவா.
நிஜமா சொல்லியா?
கார்ல கூட சொன்னேன்.
ஆஹ்
திடீர்னு இந்த மாதிரி பிளான் வந்துச்சு, அப்புறமேட்டு டக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணோம்.
ஒரு ஷூட்டிங் விஷயமா கேரளா போயிட்டு
ஷூட்டிங் விஷயமா ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தாரு. யாரு யார் வீட்டுல?
யாரு? அதுதான் ரிங் மாஸ்டர் மாதிரி வந்திருக்காரா? ஊருக்கு சுத்தம் வந்திருக்கியா? அந்த மாதிரி
இல்லவா பேண்ட் அழுக்கா ஒரு நாலு வாரம் நாலு நாளா கடந்துச்சு.
சரி, மாடி இருக்கிற நாலு பேர் போட்டு தரலான்னு போட்டு வந்துட்டீங்க.
நான் எடுத்து மாட்டிட்டு வந்து எதுக்கு இது ஓரமா கட்டில கடந்து கிடக்கு, எடுத்து மாட்டான் நைட்டு எவன்டா பார்க்க போறான் அப்படின்ட்டு முத்து நைட்டு நைட்டு ஷூ எல்லாம் போட்டு கிளம்பியிருக்கேன்.
ஐயோ கடவுளே, அப்பவே நினைச்சேன் தெரியுமா?
எங்கடா முத்து போறேன்
யாரு கேட்டது?
நான் என்ன என்ன குளிருதுண்ணே சார் டிஷர்ட் போட்டா அப்படின்றான். இறங்க பாய் லோலாய் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஐபோன் ஐபோன் போட்டு பிடிக்கிறாருங்க, நம்பர் போட்டு பிடிக்கிறேன்.
ஸ்டேட்டஸ் நிம்மதியா வைக்க முடியல தலைவா. இங்க போறேன் அங்க போறேன்னு அங்க போறியா அப்படின்றாங்க. வண்டி பஞ்சர் ஆயிருது, ஏதாவது போயிருது, ஏதாவது வந்து
வந்துட்டு போன் பண்றாங்க.
உன்னை போயிட்டு வந்துட்டு வைப்போம், இங்க வந்துட்டேன் அப்படின்னு வைப்போம். இல்லைன்னா போய்கிட்டு இருக்கியா அப்படிம்பாங்க. அங்கேயே ஏதாவது அந்த எந்தத்தை போட்டுருவாங்க.
மாப்பிள்ள வீட்டுல எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டியா மாப்பிள்ள?
ஏன் எப்படி பேசுறீங்க?
இல்ல இல்ல தலைவா, வீட்டுல டூருக்கு போறோம்னு சொல்லிட்டு வந்துட்டியா?
மொத்தம் வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியாங்கிறீங்க. கிளம்பி என்ன வாழ்க்கடான்னு பாட்டு ஓடுது. ஐயோயோ,
ஏங்க நான் அதாவது பரவாயில்ல, நீங்க என்ன சொன்னீங்க?
நான் கடைசியா திருச்சினா இப்ப அவன் என்னடானா கோவிந்தாங்கிறான் எடுத்தவன்.
கடைசியா திருச்சி டீ குடிக்கலாம் நீங்க. யாரு? ஐயோ, அவன் மோசமான பயலா இருக்கான். ஆரம்பிக்கவே இல்லை. ஐயோ, காசை கண்ணே காசு சொல்றீங்க.
டீ வேணும் டீ வேணுங்கிறான். என் தலைவா
டீ வேணுங்கிறான், ஆட்டுக்கால் சூப்பு வேணுங்கிறான்.
சுவை பிரியாணி நல்லா இருக்குங்க அங்க.
ஆஹ் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் தலைவா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
உண்மை நிஜமா நல்லா இருக்கும். சாப்பிடுறீங்களா? உண்மையாலுமே சூப்பரா இருக்கும். சூடா. ஏ பீஸ்லாம் கிடையாது.
ஏன் தலைவா காசு பண்றீங்களா? வீடியோல நம்ம ப்ரொமோஷன் பண்ண போறோம்னு சுவை பிரியாணி சொல்றீங்களா?
எதுக்கு? இல்ல இல்ல சி ஆனா நல்லா இருக்கும் இங்க சுவை நல்லா இருக்கும்.
ஆஹ் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
A few moments later.
இலை தெளிச்சிங்களா?
இலை தெளிக்க மாட்டேன், தண்ணி தெளிப்பு ஏதாவது ஒண்ணு உளறி.
மாப்பிள்ள, இந்த ஐட்டம் வந்து கேரளால ரொம்ப ஃபேமஸ்
ரொம்ப நான் முழிச்சவன்.
அது எப்படி இப்ப திங்கிற ஐட்டத்தை மட்டும் கரெக்டா பேசுறேன். இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கேன், திங்கிற வரைக்கும் மட்டும் கரெக்டா பேசுறேன்.
தெரியும் மாப்பிள்ள. இப்ப முழிப்பு வந்துருச்சு, முழிப்பு வந்துருச்சு மாப்பிள்ள எனக்கு.
எப்படி முழிப்பு வந்துச்சு? நான் சொன்னேன்ல, என் மாப்பிள்ளை கூட கட்டுக்கிறத காளையா மாறிடுவான்.
ஆமா மாப்பிள்ள,
பாயிரதை மட்டும் பாரு, அதான் எக்கி தின்னுட்டு இருக்கான். அப்ப எனர்ஜி
அஞ்சார சாப்பிட்டு சாயந்தரமா தேடலாம்.
எங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் மட்டையாயிரம் போல் எல்லாம் பார்த்தா இதுக்கப்புறம் தூக்கம் வராது.
இதுக்கப்புறம் தூக்கம் வராது மாப்பிள்ள, கண்டிப்பா வராது.
நோட் பண்ணி
அதான் நீ தான் நல்லா தூங்கிட்டிய.
நோட் பண்ணிக்கங்க அந்த ஜீவனை.
அதாவது ஒரு சட்னி பிடிக்கலன்னா இன்னொரு சட்னி வைக்கிறதுக்கு தான் வந்துட்டு, புரியுதா?
ம் சொல்லுங்க. சரி சரி.
ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா, தயாரிக்கிற எல்லாத்தையும் இலையில வச்சுட்ட, புரியுதா?
ம் ஆமா,
அப்படி வைக்க கூடாது.
அதாவது இதுல எது டேஸ்டா இருக்குன்றத ஃபர்ஸ்ட் சாப்பிடணும் மாப்பிள்ள.
சரி, அதுக்கு எப்படி பாக்கணும் டேஸ்டா இருக்கிறத?
ஒரே நிமிஷம், இதுல எது பிடிக்கலையோ அடுத்தது அதை தொடக்கூடாது.
இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. சரவண பவன்
எல்லாம் மைக்ல எல்லாம் தெரியல, சவுண்டா இருக்கு.
எதுவும் பேசல. சரி சாப்பிட்டேன், வண்டியில இருக்கேன், வந்துடுறீங்களா?
மாப்பிள்ள அதோட கொஞ்சம் லைட்டா இட்லி டேஸ்ட் பாருங்க. இந்த பொடியில மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பொடி தேங்காய் மிக்சடு. இப்போ உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நீங்க ரெண்டு இட்லி ஆர்டர் சொல்லுவீங்க பாருங்க.
பிடிக்கல.
அப்ப நானே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி ரைஸ் வந்துருச்சு.
வேணாம் வேணாம். ரைஸை யாராவது கையை வச்சுங்க.
வாழைத்தண்டுல சட்னி தலைவா, வாழைப்பூடா
மயிறு செருப்பா அடிக்கும்.
வாழைக்காய்
அங்க போயிட்டீங்களா?
வாழை
இல்ல நிஜமா.
ஏ
ஒரு பெரிய உருவத்தை போட்டதுல பாத்துருக்கேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ரெண்டு சொல்லுங்கப்பா, எதுவும் பிரச்சனையா? தீர்ப்புன்னு சொல்லணுமா?
பைத்தியக்காரப்ப.
ஆனா எடுத்துட்டு ஓடிடுவாங்க எப்படிங்க?
ஆ
இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம்
ஆமா, இது எப்படி I T field interview வைக்கிறது? இது ஒரு பைத்தியம், நீ ஒரு பைத்தியம், இது ஒரு பைத்தியம், நான் ஒரு பைத்தியம், அது ஒரு பைத்தியம். என்ன ப்ரோ?
உடம்பு உடம்பு குறைஞ்சிருச்சு.
இங்க
ப்ரோ இங்க பாருங்க, எனக்கு
ஆமா, நியூட்ரிஷன்
அது கல்லீரல் இறங்கி இருக்கு நாயே, செக் பண்ணி தொலை.
இல்ல ப்ரோ, கிட்னி வெளியே வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல. ஆஹ் கிட்னி இங்கேயாடா இருக்கு, எங்கடா எங்கடா தூக்கி பாக்குற? நெக்ஸ்ட் என்ன உனக்கு ஊட போகணும் இப்ப, அதனால நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வெளியே இருக்கு.
ப்ரோ ப்ரோ ஒண்ணு குடிச்சிடும் ப்ரோ.
கார் அங்க இருக்கு.
ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துருவோமா?
ஆ போயிட்டு வந்துடலாமே, நிஜமாதான்.
நிஜமா தான் சொல்றேன்,
ஏன்னா ஏத்து இங்க இருக்கணும், இங்க இருக்கணும்ல.
யூரினுங்க.
அது போயிட்டு வாங்க, உங்களுக்கு
வாடா.
தம்பி வா, நீங்க எங்க போறீங்க?
ஏய் லேடிஸ்ன்னு போட்டிருக்கு.
எங்க பக்கத்துல பீடா உள்ள இருக்கு, வா.
ஐயோ என்னடா லேடிஸ்ன்னு போட்டிருக்கு?
பீடா நல்லா இருக்கா? நல்லா பான் பீடாவா இருக்கு, வா.
அது லேடிஸ்ப்பா.
இல்ல உள்ள போனா ஜென்ஸ் இருக்காங்க, நீங்க ஏன் லேடிஸே பாக்குறீங்க? இதுல கொஞ்சம் நேரா நடந்து போங்க.
சைட்ல வாங்க தலைவா. நடக்க சோம்பேறியன். பாட்டில் எடுத்து வச்சுட்டுமா?
ஆமா ஜென்ஸ் இருக்கு.
வாங்க மாப்பிள்ள, நீங்க முன்னாடி போங்க.
இல்ல நான் முன்னாடி போயிட்டு தான் வந்துட்டேன்.
இல்ல நீங்க போங்க, நீங்க போங்க. உண்மையிலுமே கேமரா ஃபர்ஸ்ட் ஆன் பண்றப்ப எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சுங்க.
ம் நான்
நம்ம வந்து நல்லா வீடியோ போட்டுருவோம், நல்ல மாதிரி கண்டென்ட்லாம் எடுப்போம் அப்படிலாம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் கியர் போட்டோடனே கடைசியா ஒரு ஆள் வந்துட்டு டீ குடிக்கலான்றாங்க, ரெண்டாவது கியர் வரப்ப ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிடலான்றாங்க, மூணாவது நாளா கொரட்டை சவுண்ட் இருக்கும், ரூம் விட்டு வெளியே அனுப்பி வேண்டாங்க, அடுத்த நாள் வீடியோ எடுப்போமான்றது கொஞ்சம் சந்தேகம் ஆயிடுச்சு.
அதனால
அதனால
அதாவது முயற்சின்றது
ம்
சொல்றேன் அங்கிட்டு போயிட்டு.
கால வண்டியில பாடுங்களா.
இப்போ எல்லாம் நம்ம எல்லாம் அகத்தியருக்கு வந்திருக்கோம். இதுதான் அந்த அகத்தியர். பத்து பைசா என்கிட்ட காசு இல்லை, யாரையும் காசு கொடுக்க போறாங்கன்னு தெரியல வேற எனக்கு இப்ப.
நம்ம முன்னாடி ஒருத்தர்
வாங்க சாபுத்திரி போடலாம் ப்ரோ.
அப்புறம் டீ குருமா
அவருக்கு அவரே போய் குருமா ஊத்திட்டு வர்றாங்க.
அத பேரு
ஹோட்டல்லே குருமா தீர்ந்துருச்சுன்றாங்க.
அப்பா இப்ப இப்பதான் இப்பதான் மனசு வச்சுங்க கையெல்லாம்.
வாயில
அதுதான் சொல்றேன், நம்ம இருந்து ஊத்துனா ஒழுங்கா செய்யும்.
சாப்பிடுங்க ப்ரோ.
சாப்பிடுங்க ப்ரோ, பிஸ்கெட்
என்ன தலைவா, இது என்ன நைட்டு சாப்பாடா இல்ல ஸ்நாக்ஸா?
நைட் சாப்பிட மாட்டேன், டயட்ல இருக்கேன்.
டயட்டுக்கே இல்லையா?
விளையாட்டு சொல்லுங்க
ஓஹோ, அவ்வளவு முடிச்சு டயட்டு.
அங்க போய் நின்னோடனே மறுபடியும் ரெண்டு சப்பாத்தி மட்டும் சொல்றாங்க.
அது உண்மையிலே சொல்றேன், மேல ஏற கூட ஒரு ஆறாயிரம் ரூபாய் காலி ஆயிரும் போட்டு. என்ன வச்சுக்க, டயட்டுக்கே பஜ்ஜி என்னன்னு பாத்துக்க.
தலை-
அப்புறம்
தலைவா இது செம்மையா இருக்கு,
ஏ தலைவா
குருமா செம்மையா இருக்கு.
குருமா சூப்பரா இருக்கு,
சூப்பரா இருக்கு. ஏன்னு வந்து ஒண்ணு பேசல உக்காரு. ம்
சூப்பரா இருக்குண்ணே.
தூக்கம் வருது, அடுத்த ஒருத்தருக்கு ஆய் வரும், அடுத்து நான் பாத்ரூம் தேடி போகணும், எல்லாம் ஒழுங்கா போயிட்டு இருக்கணும் போலவே.
நான் எப்படி தெரியுதுன்னு பார்த்தேன், பெருசா தெரியுதுண்ணா. தலைவா அங்கிட்டு போங்க.
நீங்க அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் அங்க நின்னீங்கன்னா
அப்படியாடா?
அப்படிலாம் கிடையாது, ஃபோக்கஸ் தான்.
மறைச்சிட்டானா
வந்துரும், வயிறு வந்துரும்ல. கவலைப்படாதீங்க. இங்க பாருங்க, டீ முதல்ல அதிகம்.
ஏங்க உண்மையிலுமே எங்களுக்கெல்லாம் காசு தூக்குறப்ப எவ்வளவு இருந்து பாருங்க. உங்களுக்கு போல தெரியவே இல்லைங்க கையில காசு இருக்கிறது சூப்பரு அப்படின்னு வைக்கிறாரு.
தலைவா? நல்லா இருக்கும் தலைவா, குருமா சூப்பரா இருக்கு குருமாவு.
தலைவா. ஓ
தலைவன் குடிச்சாப்ல.
ஆமா தம்பி, எங்க போற? என்னப்பா சின்ன வேலையா? செருப்பால அடிப்பேன் இங்க. என்ன சின்ன வேலை உனக்கு?
ஸ்மோக்கிங் is health injurious அதானே.
வேணாம் மாப்பிள, கேன்சர் வந்துடும். சரிதாலே வீட்டுல வேற உங்களை நம்பி ரெண்டு பேரும் ஆள் இருக்காங்க.
பாருங்க, பூமர் ஆயின்னு ஆரம்பிச்சா பூமர் ஆரம்பிச்சாங்க.
எல்லாமே ஏதாவது பேசிக்கிட்டு
ஏப்ப வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவீங்க? ஏ நம்ம கூட தான் பாவம் வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான், ஒரு கிலோ சாத்துக்குடி வாங்கிட்டு வரான்னு வீட்டுக்கு போய் வேலையை முடிச்சுட்டு வந்துருவீங்க. அது சவாரி வந்து கட் பண்ணி வர மாப்பிள்ள, எடுக்க மாட்டாரு போல.
தூக்கம் வந்துருச்சு போலயே.
போலாமா?
தூக்கம் வந்துச்சு இல்ல, டென்ஷனா இருக்கு.
ஏன்
எதுவும் பேச கண்டென்ட் ஒண்ணும் இல்லையா யோசிச்சுக்கிட்டே வரேன்.
மாப்பிள்ள தூங்கி எந்திரிச்சாலும் கண்டக்டர் கிடைக்கும்.
ப்ரோ ஃப்ரீயா விடுங்க. நம்ம கண்டென்ட் நம்ம கண்டென்ட்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டீ குடிச்ச
ஃபர்ஸ்ட் கார் எடுக்கிறப்போ ஒரு கண்டென்ட் சொன்னான், தூங்கி பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கண்டென்ட் பேசுறேன்னா,
சாப்பிட்டோம்னா கண்டது கிடைக்கும் நாங்க. இப்ப அடுத்து
அடுத்து வந்து காரை நிப்பாட்டி இப்ப கேமரா ஆன் பண்ணணும், இன்னொரு கண்டென்ட் கிடைக்குமா? இப்ப அடுத்து காலையில கிடைக்குமா பாப்போம்.
போட்ல போறப்ப கிடைக்கும், ஃபால்ஸ்ல குளிக்கிறப்ப கிடைக்கும்.
பிச்சை எடுக்கிறப்ப கிடைக்கும், சோறு திங்கிறப்ப கிடைக்கும். ஆஹ் ஆனா நீ கடைசி வரைக்கும் பேச மாட்டல.
பாயிண்ட் வரட்டும்.
வாங்கிட்டு வரணும்.
பாயிண்ட் வரட்டும் கரெக்ட்.
பாயிண்ட் வரட்டும்.
தலைவா நம்ம வந்து வாட்டர் அடிக்குமாங்க, தண்ணி அடிங்க.
வேணாங்க,
ஏன்?
தண்ணி காலையில அடிக்கலாம்ல.
ஹலோ, நான் சொல்றது வந்து கண்ணாடி சொன்னேன்.
கண்ணாடிக்குப்பா.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, நீ நினைக்கிற மாதிரி இல்லைன்ற மாதிரி.
அப்படியே போறப்ப அன்டைம்ல ஏதாவது கோஸ்ட் வீடியோ பண்ணிட்டு போலாமா?
ஆஹ்
ஒன்று பண்ணுவோமா முத்து?
அங்க போய் நான் நிக்கணும்.
இல்ல ஃபர்ஸ்ட் வந்து உன்னை கொண்டு ஒரு ரெண்டு கிலோ இல்லடா முத்து, ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல உன்னை இறக்கி விட்டுறோம்.
ஆ
ரெண்டு கிலோமீட்டர்ல போய் கொண்டு போய் உன்னை ஒரு காட்டுக்குள்ள இறக்கி விடுறோம்.
அங்க இருந்து என்ன ஒரு பெரிய அடிச்சோன்னே
இல்ல பேய் அடிக்கிறது இல்லடா.
போறப்ப இங்கிட்டு செடியெல்லாம் ஆட்டணும் வேகமா.
ஆஹ் இல்ல நான் அந்த நீ வெள்ளை துணி எடுத்து மூடிக்கிட்டு அங்க போய் போத்திக்கிட்டு நெல்லு, நாங்க திரும்பி கேஷுவலா வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ற மாதிரி
நாங்க வந்து கேஷுவலா நடந்து வரோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஒரிஜினல் போய் தூக்கிட்டு போயிடும்.
இல்ல இல்ல டிராவல் பண்ற மாதிரி வரும். டக்குனு சடனா உன்னை பாக்குற மாதிரி லைட் அடிக்கிறோம்.
சடனா பாக்குற மாதிரி.
நீ இப்படி முன்னாடி ஓடியா, நாங்க திருப்பி லைட் எடுத்துட்டு முன்னாடி வரும்போது நீ காட்டுக்குள்ள இல்ல காட்டுக்குள்ள இறங்கி போ.
என் மேல கார் ஏற்றிடணும்.
இன்னும் லைவாடா இதெல்லாம் ஒரு இது மாதிரி தானே பண்ணுவாங்க ஃப்ராட் கரப்ஷன் இந்த மாதிரி.
ஆஹ்
இல்லைன்னா சேலை கட்டிட்டு ஓரமா நின்னீங்கன்னா எல்லாம் நிப்பாங்க வந்து உங்க கூட.
கண்டிப்பா நீங்க வாழைக்காய் சாப்பிடுங்க.
பன்னெண்டு இடம் எல்லாத்துக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே சொல்லணும்,
கொஞ்சம் பத்து நிமிஷம் இருக்கு.
ரீபப்ளிக் டே.
ரிபப்ளிக் டே,
அனைவருக்கும் எங்கள் முதல் குடியரசு தினம்.
குடியரசு தின நல் வாழ்த்துக்கள்.
வாழ்க வளமுடன்.
இந்த ஃபுல் வீடியோ உட்காந்து பார்ப்பாங்க.
ஆமா,
பார்த்துதான் ஆகணும்.
ஏண்டா பைத்தியம் முடிச்சிருமா உனக்கு? ஏன் எடிட்டருக்கு பைத்தியம் முடிச்சிருமா?
இல்ல அவன் கொஞ்சம் பார்த்துருவான் தம்பி, கொஞ்சம்
இல்ல இல்ல எடிட்டர் தேடுவாரு, கண்டென்ட் கிடைக்கும். கண்டென்ட் இவங்க பேசுறது எல்லாமே கண்டென்ட் பத்தியே பேசுறாங்க.
தம்பி பார்த்திருப்பான், கொஞ்சம் பார்த்திருப்பான். என்னங்க இது ரூமா? தம்பி கொஞ்சம் பார்த்திருப்பான்.
ஓயில ரோமா, ஓயோ ரோமா
ஓயோ ரூமா? ஓயோல எல்லாம் இனிமே அலௌடு இல்லை அன்மேரிலாம்.
யார் சொன்னது?
அதான் ஒபிசியலா சொல்லிட்டாங்க,
அபிஷியலா சொல்லிட்டாங்களா? ஆ
அவனே சொல்லிட்டான்.
மேரேஜ் சர்டிஃபிகேட் காமிச்சாதான் உங்களுக்கு ரூம்.
போடு. ஆ
அதாவது ஓயோ சீப்பா கிடைக்குதுல அதுதாங்க, மத்தபடி ஓயோ இல்லாம ரூம்ல விடுவானா?
ஏங்க காலங்காலமா வந்து கப்புள்ஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் திருட்டடியா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து காடு தான் ஓயோ. இன்னைக்குதான் ரூம் கட்டி விட்டுருக்கான் ஓயோன்னு.
இதெல்லாம் டெலீட் பண்ணிடுவாங்க, வேஸ்ட் பேச.
மக்களே வந்துட்டோம். இப்போ நம்ம திருச்சியிலேருந்து குமுளிக்கு நல்லபடியாக வந்துட்டோம். இன்னையோட வந்து இப்போ தான் ரூமை செக்இன் பண்ணிட்டு இப்போ தான் வந்திருக்கோம். ரெண்டு ரூம் எடுத்திருக்கோம். இங்கிட்ட ஒரு ரூம், அங்கிட்ட ஒரு ரூமு. தலை ஒரு ரூமில் இருப்பார், தளபதி ஒரு ரூமில் இருப்போம்.
இங்கிட்டு ஒரு ரூமு இல்ல,
Room room
அதனால நல்லா சேஃப்டியா வந்துட்டோம். வெற்றிகரமா வீலாக் முடிஞ்சிருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நைட்டு வீலாக். அதாவது அந்த மாதிரி இல்ல, ஸ்டார்ட்
first night
இல்லைங்க, நாங்கள் ஸ்டார்ட் பண்ண விளாக்லேயே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்
பண்ண முதல் முடிஞ்சிருச்சு,
முதல் நாள்
நைட்டு, முதல் நாள்.
சேஃப்டியா வந்தாச்சு.
முதல் நாள் இரவு
தலைவன் தான் முந்நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டு வந்தாப்புல.
அதனால வந்து ஆமாம், கூலிங்கும் தாறுமாறாக இருக்குது, சூப்பராக கிளைமேட்டு.
செம்மையா இருக்கு.
நாளைக்கு தரமான சைட் சீனோட நாளை சந்திப்போம். அதுக்கு முன்னாடி
இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸ்.
அதே அட்வான்ஸ்.
ஆமாம், ஓகே, பாய்.
எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தை.
பெங்கர் மஜா.
பெங்க மஜா.